சுதந்திர போராட்ட வீரர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவருடைய எண்பத்தி ஒன்பதாவது இந்த நினைவு நாளில் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதில் நானும் மதிப்புக்குரிய மாண்பு அண்ணன் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் மதிப்பு மதிப்புக்குரிய அண்ணன் ஏசிஎஸ் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எங்கள் அனைத்து அனைத்து பிள்ளமார் முதலியார் சங்கத்தினுடைய நிகழ்விலே கலந்துவிட்டு இப்பொழுது சென்னைக்கு செல்ல இருக்கிறோம்.
சார், நாளைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை வராங்க.
ஆமா, நாளைக்கு கோயம்புத்தூருக்கு இயற்கை விவசாயிகளை நடத்துகின்ற கண்காட்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற வருகிறார்கள். ஏற்கனவே தமிழகத்தில் நாற்பது லட்சம் பேருக்கு மேலாக விவசாயிகளுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதில் மட்டும் விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற வகையில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக நாளை கோயம்புத்தூருக்கு வருகிறார்கள். நானும் நானும் அண்ணனும் நாங்கள் இப்பொழுது கோயம்புத்தூருக்கு செல்ல இருக்கிறோம்.
சார், இந்த எஸ்ஐஆர்
வ உ சி வந்து பாரத ரத்னா விருது கொடுக்க பத்தி பேசினாங்க. இந்த இந்த மாநாட்டுல பெரிய தீர்மானமா வச்சாரு.
அது ஒரு பெரிய வருத்தமான செய்தி. முன்னாடியே கொடுத்துருக்கணும். இப்ப கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் வந்திருக்கிறது. நிச்சயமாக பாரத ரத்னா கொடுக்கப்படும். பாராளுமன்றத்தில் வ உ சிதம்பரனாருக்கு உறுதியாகவே சிலையும் வைக்கப்படும்.
சார் எஸ்ஐஆருக்கு எதிராக சார் சார்
அப்புறம் தவெக வந்து இந்த எஸ்ஐஆர் திருத்தத்துக்கு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்குது, ஒரு ஆர்எஸ்எஸோட கூட்டணி அப்படின்னு சொல்லி அப்பா வந்து சொல்லியிருக்காரு. அதை அவங்க வழக்கு தொடுத்திருக்கலாம், வழக்கு தொடுக்காம வந்து
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு இதுலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல.
சார் இன்னைக்கு அரசு ஊழியர் போராட்டம் பண்றாங்க எஸ்ஐஆருக்கு எதிராக வருவாய் அதை பத்தி சார்.
ஏற்கனவே அரசு ஊழியர்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதை திசை திருப்பி மடை மாத்தி திமுக அரசாங்கம் அவர்களை பணிய வைத்திருக்கிறது, மிரட்டி பணிய வைத்திருக்கிறது. நீங்க துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் அவங்க போராட்டம் நடத்துனாங்க, நிரந்தரமாக்கணும், ஊதிய ஒரு வேணும்னு கேட்டாங்க. அடிச்சு துரத்தி இருக்க இடம்லாம் வீடு வரைக்கும் போய் அடிச்சாங்க. இன்னைக்கு காலையில கூப்பிட்டு சோறு போட்டுட்டு இருக்கிறாங்க.
அது முறையா போடணும்
எதையுமே முறையா செய்யல
சார். அது போக இந்த தமிழகத்துல இப்போ வந்து முகமூடி கொள்ளையர் அட்டகாசம் நேரத்துல அந்த கரூர்ல கடப்பாறையோட வீடுகள் அலையிற மாதிரி இருக்கு. இதை பத்தி என்ன சார்? எல்லா இடத்துலயும்
சார். தமிழக காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் ஒழுங்கை காவல்துறையை கையில் வச்சிருக்க முதலமைச்சர் சரியான முறையில் காவல்துறை இயக்கவில்லை. முன்னெல்லாம் ஒரு காலத்துல சொல்லுவாங்க, கலைஞர் சொல்லுவார், காவல்துறையோட ஈரல் புறையோடி விட்டது அப்படிம்பாங்க. ஆனா இப்போது காவல்துறையோட ஈரல் புறையோடி விட்டது.
சார் சார் தமிழகத்தில் அதாவது வந்து வருகின்ற இரு இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இப்போ வரப்போகுது. பீகார்ல மாபெரும் வெற்றி பெற்றிருக்கீங்க. தமிழகத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தில் நான் ஏற்கனவே நிறைய பேட்டி கொடுத்திருக்கேன், நீ பார்த்திருப்பீங்க. இப்ப முதலமைச்சர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வெற்றி பெறுவோம், நீங்க எத்தனை தொகுதியில வெற்றி பெறுவோம்னு நீங்க நிறைய கேட்டிருக்கீங்க. இப்போ நான் சொல்றேன், இருநூறு தொகுதிக்கு மேல நிச்சயமா வெற்றி பெறுவோம்.
நாற்பத்தோரு தொகுதியில வட மாநில தொழிலாளர்கள் தமிழகத்தில் பாஜக வெற்றி பெறும்.
என்ன சொல்லியிருக்காங்க?
நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் வட மாநில தொழிலாளரை வந்து மூலமா வாக்காளரை இணைச்சு தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதற்கு பாஜக முயற்சி பண்ணுது.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அந்த மாதிரி இந்த மாதிரி வேலைகளை பார்க்கறது நாங்க இல்லை. குளத்தூர் தொகுதியில தான் ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகமாக அவங்க சேர்த்து வச்சிருக்காங்க. முதலமைச்சர் தொகுதி குளத்தூர்ல ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகமாக சேர்த்து வச்சிருக்காங்க. அதனால இந்த மாதிரி வேலையில் நாங்க ஏற்கனவே மக்கள் தயாராகி விட்டார்கள். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள், சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, மின்சார கட்டணம் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா வசூல் பண்ணுவோம்னு சொன்னாங்க. வசூல் பண்றதை ஒரு மாசத்துக்கு மாத்துவோம்னு சொன்னாங்க. ஒண்ணுமே செய்யல. ஒண்ணுமே செய்யாத அரசு இது. விடியாத அரசுக்கு முடிவு கட்டுவோம் நாங்க.
சார், ஒவ்வொரு மாவட்டமா
வாங்க வாங்க வாங்க.
கொடுங்க.